நடக்கவிருக்கும் யுத்தம் அஸ்தினாபுரத்தினுடைய அகங்காரத்தின் விளைவு வாசுதேவரே. எனது சகோதரியின் ஒளிமயமான எதிர்காலத்தினை திரையிட்டு மறைத்தது. அன்று நான் ஒரு முக்கிய முடிவினை மேற்கொண்டேன். அஸ்தினாபுரத்தினை சேர்ந்தோர் என் சகோதரியின் பெரும் தியாகத்திற்கான பலனை நல்க வேண்டும், இல்லையெனில் தக்க பலனை அனுபவிக்க வேண்டும்.
தியாகத்திற்கு பலனை நல்குவது அல்லது அனுபவிப்பதா? தியாகத்திற்கு மதிப்பளிக்காது பலனை எதிர்பார்த்தால் வேதனை ஒன்றையே பிராப்தமாய் பெற நேரிடும். இந்த தியாகத்தை செய்தது தம்முடைய சகோதரி, ஆனால் அதன் பலனை எதிர்பார்த்ததோ தாமாவீர்கள். தம்முடைய சகோதரியின் வாழ்வுதனில் இருள் சூழ்ந்ததால் தாம் பழி உணர்வினை முன்னிறுத்தி அதை நிறைவேற்ற முயற்சி செய்தீர்கள். தம்முடைய கர்மங்களை தியாகம் எனக் கூறி சதித்திட்டம் தீட்டி அதை நிறைவேற்றியும் வந்தீர்கள்.
சதியா? சதி.